வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாவே புரியும். ஸோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்டியூன்னு சொல்லக்கூடிய பதினொன்னு ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா குறுகிய காலங்கள்ல மக்கள் மத்தியில அதிகமா பேச வச்ச ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எம்டியூன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டாவா இருக்கும். மோட்டானா இந்த குண்டு நெல் மாதிரி இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய ஈல்டு கிடைக்கிறதால இது பாத்தீங்கன்னா ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் நாற்பது மூட்டையிலிருந்து அதிகபட்சம் ஐம்பது மூட்டை வரைக்கும் மகசூல் கிடைக்கிறதால இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் விரும்பி பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்துல தாங்க இந்த எம்டியூன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஆந்திரா மாநிலம் கண்டுபிடிச்சி வெளியிட்ட நெல் ரகம் தாங்க இந்த எம்டியூன்னு சொல்லக்கூடிய பதினாறு ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஈல்டு வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதமான வளர்ச்சி இருக்கும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனோட சின்னதாக ஒரு டீட்டெயிலை பார்த்துப்போம். சரி, எம்டியூ நெல் ரகம் ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு நீங்க எவ்வளோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. நீங்க ஒரு ஏக்கரை நட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் இதன் வயது பார்த்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ளேயே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது வந்து ஒரு மத்திய கால ரகம்னு கூட சொல்லலாம், இல்ல குறுகிய காலம் ரகத்திலையும் வரும். ஸோ மத்திய காலம்னா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்கு மேல போகும். ஸோ அது மத்திய கால ரகம் சொல்லலாம். இது குறுகிய காலம் இல்ல. ஸோ இது வந்து ஒரு அதோட கொஞ்சம் அஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கு, அவ்வளவுதான். இருபத்தி மூணு நாள்ல இருந்து இருபத்தைந்து நாளுக்குள்ள நீங்க நாத்து விட்டு நடுற மாதிரியா இருந்தா நீங்க இருபத்தி மூணு நாள்ல நட்டுறணும், இருபத்தி அஞ்சு நாளுக்குள்ள நட்டுறணும். அது மட்டும் இல்லாம இது எந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராபி சீசன், அதாவது பின் சம்பா. இப்ப நீங்க இந்த மார்கழி தை மாசத்துல நீங்க நாத்து விட்டு நடவு செய்யலாம். அதுக்கு ஏற்ற நெல் ரகம் தாங்க இது. அது மட்டும் இல்லாம நாத்து விட்டு நீங்க நடவு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம சில விவசாயிகள் நேரடி நெல் விதைப்பு பண்ணுவாங்க. சோ நேரடி நெல் விதைப்பு பண்ணலாமா அந்த நெல் ரகத்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இயந்திர நடவு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே நீங்க இயந்திர நடவும் செய்யலாம். சோ இயந்திர நடவு நட்டீங்கன்னா நீங்க ஒரு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையில இருந்து அதிகபட்சமா ஒரு ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அறுபது முதல் எண்பது தூர்கள் வரை கட்டுங்க. அதனால நீங்க மிஷின் நடவு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கொண்டு வரலாம். அது மட்டும் நேரடி நெல் விதைப்புல அதிக தூர்கள் கொண்டு வரலாம். இது பாத்தீங்கன்னா இதனோட ஹைட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூன்று அடியிலிருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி கூடியது ஒரு இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம குண்டு நெல் ரகத்திற்கு இணையான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம். நிறைய விவசாயிகள் ஏழு முப்பத்தி ஏழு பயிர் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கு மாற்றா இந்த எம்டியூ பதினொன்னு ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்க நடலாம். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்திற்கு உரம் செலவுன்னு பாத்தீங்கன்னா நீங்க கம்மியா தான் ஆகும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிடில் ஏஜ்ன்றதால ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ள விளையுதுன்றதால உங்களுக்கு பதினஞ்சாம் நாள்ல போடக்கூடிய உரமோ ஒரு எழுபது நாள்ல போடக்கூடிய உரமோ இது ரெண்டு உரம் கொடுத்தாவே போதும். அது மட்டும் இல்லாம மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம். எந்தெந்த நோய்க்கு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா புகையானுக்கும் இலை சுருட்டுக்கும் குலை நோய்களுக்கும் உங்களுக்கு ஒரு மிதமான நோய் எதிர்ப்பு திறன். ஸோ நீங்க இப்படி சொல்றீங்க பட் ஆனா வருது அப்படின்னா நீங்க நைட்ரஜன் சத்துக்களை நீங்க அளவா கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புகையான் வராது. அப்புறம் பாத்தீங்கன்னா இலை சுருட்டும் வராது. அது மட்டும் இல்லாம மார்க்கெட்ல இது எவ்வளவு விலை போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தாறு கிலோ நெல்லின் விலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம காற்று மற்றும் மழையில் கீழே சாயாத ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. தனியார் நிறுவனங்கள் கண்டுபிடித்து வெளியிடப்பட்ட நெல் ரகம்னு பாத்தீங்கன்னா இந்த எம்டியூன்னு சொல்லக்கூடிய இது பாத்தீங்கன்னா கவர்மெண்டா ரிசர்ச் பண்ணி வெளியிடல, ஆந்திரா மாநிலத்துல தனியார் நிறுவனம் ஒண்ணு கண்டுபிடிச்சு வெளியிடப்பட்ட நெல் ரகம் தாங்க இந்த நெல் ரகம். மக்கள் மத்தியில அதிக வரவேற்பு பெற்ற நெல் ரகம் அப்படின்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. இயற்கையாகவே இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கட்டும். நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூத்தி பத்து நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு மத்திய கால ரகம் தான். சோ அதனால குண்டு நெல் பயிர் பண்றவங்க இல்ல இந்த பெரிய பெரிய நெல் ரகத்தை பயிர் பண்றவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை நீங்க விரும்பி பயன் பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய நெல் ரகம். சோ அதனால நீங்க இந்த ராபி சீசனுக்கு கண்டிப்பா நீங்க இந்த சீசனுக்கு இந்த பின் சாமான் சொல்லக்கூடியது இந்த தாளடிகளுக்கு ஒரு சிறந்த நெல் ரகம் கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாவே மகசூல் கொடுக்கும். சோ குண்டு நெல் பாத்தீங்கன்னா இப்ப வரைக்குமே ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வித்துச்சுங்க. சோ இந்த நெல் விற்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரேட் விற்கும். சோ விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு நான் தான் சொல்லுவேன், கண்டிப்பா விற்குதுன்னு சொல்ல மாட்டேன். சோ விற்கும், நம்பி பயிர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தா உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்றேங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா நீங்க தெளிவா கமெண்ட்ல கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதுல நான் என்னென்ன நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. ஸோ அதுல எந்த மாதிரி நியூஸ்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்றாட பாத்தீங்கன்னா நெல் விலை மற்றும் மணிலா சிறுதானியத்தின் விலைகளும் அது மட்டும் இல்லாம காய்கறிகளின் விலைகளும் நம்ம அதை டெய்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் போடுவோம். ஸோ நீங்க அதை பார்த்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் என்னோட வீடியோவை பொறுமை காத்து பார்த்தவங்களை அனைவருக்கும் என்ன நன்றி. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், thank you, bye, Tata.